இப்போ நாம் எங்கே நிற்கிறோம்னா, நம்ம கோவில்பட்டியிலேருந்து 7000 மணி போகிற வழியில் உள்ள பழைய அப்பனேரிக்கு முன்னாடி போலீஸ் பேரிகேடு, கோவில்பட்டியிலேருந்து போலீஸ் பேரிகேட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்ரு அத்திவரதர் லேஅவுட்டில் ஒரு சூப்பரான கிழக்க பார்த்த டிடிசி அப்ரூவல் பிளாட்டு பாருங்கள். பஸ்ஸெலாம் போகிறது நல்லா தெரியும். ரோட்டு மேலே விவசாய இடம், விவசாய பூமி கிடக்குது. அப்படியே அந்த விவசாய பூமிக்கு நேரம் பின்னாடி தொடச்சி போட்டிருப்பாங்க. பிளாட்டை பாருங்கள், நல்லா தொடச்சி போட்டு கிழக்க பார்த்தா டிடிசி அப்ரூவலோட இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. 23 அடி தார் சாலையில் இருக்குது. உள்ளே ஒரு 2 வீடு வந்திருக்கு. காலப்போக்கில் கட்டாயம் இந்த இடமெல்லாம் நல்ல வேல்யூஷன் போகும். வீடுகள் நிறையா வந்துடும். கோயில்பட்டி அப்படியே நெருங்கி நெருங்கி வருது. மாவட்டமாச்சுன்னா நல்ல ரேட்டு, நல்ல வேல்யூஷன் போயிடும். இன்றைக்கி இது வந்து ஒரு சென்ட் விலை 3,80,000 ரூபா சொல்கிறாங்க. டிடிசி அப்ரூவலோடு இருக்குது. 23 அடி தார் ரோட்டு மேலே அழகான பிளாட்டு, கிழக்க பார்த்த பிளாட்டு. வீடு கட்டுறதா இருந்தாலும் கட்டலாம், இல்லை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடுறதா இருந்தாலும் போடலாம். பிளாட்டு இதுதான், நல்லா பார்த்துக்கோங்க. தொடச்சி போட்டிருக்காங்க, சுற்றி பென்சிங் அடிச்சிருக்காங்க. மேலே தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. இடத்த வந்து நேரில் வந்து பாருங்கள், கட்டாயம் இடம் பிடிக்கும். ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. மேலே தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, இடத்த பாருங்கள். பிடிச்சா ரேட்டு பேசிக்கலாம். ஒரு சென்ட் விலை 3,80,000 ரூபா, டிடிசி அப்ரூவலோடு இருக்குது. Thank you.